India China rivalry நம்ம எப்பயுமே எல்லாரும் எமோஷனலாக தான் பார்ப்போம். பார்டர் இஷ்யூ, எக்கனாமி, கல்ச்சரல் இது, அவங்களுடைய அக்ரெஷன். பட் ரியல் கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா நம்பர்ஸில் தான் இருக்குது. இப்போது இந்த நம்பர்ஸ் நம்ம சொல்லும்பொழுது நம்மளுடைய பிளானிங் என்ன, ஃபோர்காஸ்டிங் என்ன, நம்மளுடைய திட்டமிடுதல் என்ன, இதில் இருக்கக்கூடிய மேத்தமெட்டிக்கல் நாலேஜ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுதான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்குது. இங்கே கேள்வி வந்து யார் பெட்டர்ன்றது இல்லை, யார் பெஸ்ட்டாக கால்குலேட் பண்ணி மூவ் பண்ணுவாங்கன்னு தான். நம்மளுடைய ஜிடிபி ஃபோர்காஸ்ட்டாக இருக்கட்டும், நம்மளுடைய டெட் ரேஷியோவாக இருக்கட்டும், நம்மளுடைய ஃபினான்ஷியல் பிளானிங்காக இருக்கட்டும், நம்மளுடைய பட்ஜெட்டாக இருக்கட்டும், இது எல்லாமே யார் எக்ஸாக்டாக மேத்தமெட்டிக்கலாக கரெக்டாக பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து தான் ஃப்யூச்சர் இருக்குது. இந்தியா ட்ரூலி ஃப்யூச்சரில் ஒரு குளோபல் பவராக ஆகணும்னா நம்ம ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் நம்பர்ஸை புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அது அடல்ட்ஹுட்டில் கிடையாது, சிறு வயதிலே ஸ்டார்ட் பண்ணணும். This is where Bhanzu fits in. Last time நான் சொன்ன மாதிரி STEM education, science, technology, engineering, மேக்ஸில் மேக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் பேஸ். நிறைய பேரண்ட்ஸ் ஸ்டெம்மில் இருக்கவங்க, சயின்ஸ், டெக்னாலஜி, மேக்ஸில் இருக்கவங்க உங்கள் குழந்தைங்களை என்ரோல் பண்ணிருக்கீங்க. அந்த சான்ஸை மிஸ் பண்ணவங்களுக்கு இப்போ ஒரு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க நம்மளுடைய நாலேஜ் பார்ட்னர் பன்சோ. பான்சோ கிட்ஸுக்கு நம்பர்ஸை ஸ்டோரி டெல்லிங்கில், பபுள் கேமில், விஷுவலாக ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ரொம்ப ஈஸியாக சுலபமாக கற்றுக் கொடுக்குறாங்க. ஏஜ் பிராக்கெட் 5லேருந்து 15 வயசு இருக்கக்கூடிய குழந்தைகள் இதை ஈஸியாக கற்றுக்க முடியும். பான்சு கிட்ஸுக்கு நம்பர்ஸை விஷுவல் பேட்டர்ன்ஸாக, ஸ்டோரி டெல்லிங்காக, பபுள் கேம்ஸ் சொல்லியா ரொம்ப ஈஸியாக புரிய வைக்க ஏஐ மூலம் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க. 5லேருந்து 15 வயசு இருக்கக்கூடிய கிட்ஸுக்கு ஸ்பெஷலாக டிசைன் பண்ணியிருக்காங்க. யூஎஸ்ஏ, யூஏஇ, மலேசியா போன்ற இந்தியா உட்பட 15 நாடுகளில் இதை நம்ம ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியும். பெஸ்ட் பார்ட் என்னென்னா 1 hour free demo class வந்து அவங்க ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ப்ளஸ் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக 30 to 40% டிஸ்கவுண்ட்டும் ஆஃபர் பண்ணுறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்காக ஒரு 1 hour இந்த டெமோ கிளாஸை ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். வணக்கம் ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் பாகிஸ்தான் பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். பாகிஸ்தான் அப்படின்ற பேர் எடுத்தால் பயங்கரவாதம் அப்படின்றது சேர்ந்து வரும், நம்ம எல்லாருக்குமே தெரியும். சிந்தூருக்கு பிறகு, ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பிறகு அவங்களுடைய பயங்கரவாதிகள் முகாம்கள் தாக்கப்பட்டு கிட்டத்தட்ட 150 பேர் கொல்லப்பட்ட பிறகு ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜிக் ஷிஃப்ட்டை நம்ம பார்க்க முடியுது. அதாவது பெண்களை ஜிகாதிகளாக மாற்றி அவங்கள இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய இந்த புது வகையான ஹைபிரிட் டெரரிசம். இப்போ இந்த இடத்துல நம்ம மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது, ஆப்ரேஷன் சிந்தூரில் மர்கஸ் சுபான் அல்லா அப்படின்னு அந்த மஸ்ஜித் காம்ப்ளெக்ஸ் வந்து நடத்திய தாக்குதலில் ஜெய்ஷே முகமதுடைய தலைவனாக இருக்கக்கூடிய மசூத் அசாருடைய 10 ஃபேமிலி மெம்பர்ஸ் அதில் கொல்லப்பட்டாங்க. இதில் பல பேர் இந்த சீனியர் லெவலில் இருந்தவங்க, பணத்தை ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தவங்க. இதுக்கு பிறகு ஜெய்ஷே முகமதுடைய ரீஆர்கனைசேஷன் அப்படின்றது நடக்குது. இதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். ஜமாத் உல் மொமினாத் அப்படின்ற ஒரு புது பேரை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அரபிக்கில் அப்படியே நம்ம மாற்றி இங்கிலீஷில் பார்த்தோம்னா கம்யூனிட்டி ஆஃப் பிலீவர்ஸ் அப்படின்னு அர்த்தம். நம்பக்கூடிய ஒரு சமூகம், நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு சமூகம் அப்படின்ட்டு. பட் இதுதான் உலகத்துடைய முதல் பெண் பயங்கரவாதிகள் அமைப்பு அப்படின்றது. இதோடைய ரெக்ரூட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்முலா அக்டோபர் 8ஆம் தேதி அறிவிச்சாங்க. இவங்களுடைய ட்ரைனிங் வந்து அக்டோபர் 25ஆம் தேதி முடிஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு பேட்சுமே கிட்டத்தட்ட வெளியில் வந்துட்டாங்கன்றதை பார்க்குறோம். ஜேஎம்ஓடைய சதியா அசார், மசூத் அசாரோடைய சிஸ்டர், இந்த இவளுடைய ஹஸ்பண்ட் தான் இந்த பயங்கரவாதி தான் அந்த மாதம் இந்தியா நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்டான். ஸோ ஒரு தாக்குதல் நடத்தின கொல்லப்பட்ட ஒரு விதவையாக இருக்கக்கூடிய இவங்களை வச்சு கொண்டு வரும்போது அதில் இன்னும் ஒரு கைண்ட் ஆஃப் விக்டிமைசேஷனும் வருது அவங்க சித்தாந்தத்துலேருந்து பார்த்தோம் அப்படின்னா. ஸோ இதில் உமர் ஃபரூக் இந்த புல்வாமா தாக்குதலில் கொல்லப்பட்ட 40 வீரர்களை மறந்துருக்க முடியாது. அவரோட மாஸ்டர் மைண்டு அவனு மேலே கொல்லப்பட்டான். ஸோ அவனுடைய மனைவி. ஸோ இந்த 10 பேர் கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளை மனைவிகளை எடுத்து அவங்களுக்கு உண்டான ஜிகாத் பயிற்சிகளை இப்போ கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். ஏன்னா இது மிகப்பெரிய டாக்ட்ரைனல் ஷிஃப்ட்னு நான் சொல்வேன். ஏன்னா இது நாள் வரை பெண்கள் ஆர்ம்டு காம்பேட், ஆயுதங்கள் எடுத்து சண்டை போடக்கூடாது, அது இவங்களுடைய சித்தாந்தத்துக்கு எதிரானதுன்னு சொல்லிட்டு இருந்தவங்க இப்போ கிளியர் கட்டாக ஷிஃப்ட் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ மேன் பவர் ஷார்ட்டேஜ் அங்கே பெருசாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்களை ஜென்ரலாக ஒரு செக்யூரிட்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா செக் பண்ண மாட்டாங்க. ஸோ பெண்களை வச்சு பண்ணும்பொழுது இது இன்னும் ஈஸியாக இருக்குது. ரெட் ஃபோர்ட் தாக்குதலில் ஒரு பெண் மருத்துவர் ஷைன் சம்மந்தப்பட்டிருந்ததை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய டார்கெட் அப்படின்றது இந்த கொல்லப்பட்ட பயங்கரவாதிகளுடைய மனைவிகள், அதன் பிறகு இந்த ஜெய்ஷ் முகமதுடைய மத்ராசாக்களில் படித்த பெண்கள், பாவல்பூர், கராச்சி, முசஃபராபாத், கோட்லி, ஹரிப்பூர், மன்சேரா போன்ற பகுதிகளில். அதே மாதிரி ரேடிகலைஸ்ட் ஆகி இருக்கக்கூடிய, ரொம்ப டீப்பாக ரேடிகலைஸ் ஆகிட்டு இருக்கக்கூடிய பாகிஸ்தான் நகரங்களில் இருக்கக்கூடிய படித்த பெண்கள். இது தவிர பங்களாதேஷ் ரெஃப்யூஜி கேம்ப்ல இருந்து பல பேர் இதை வந்து அன்சருல் பல்லா பங்களா டீம் சொல்லக்கூடிய இவங்களோட கோஆர்டினேட் பண்ணுறாங்க. ரோஹிங்கியாக்கள் பெண்கள் வெறும் 50 ரூபா 100 ரூபாய்க்கு தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய யூஎன் எடுத்துட்டு இருக்கக்கூடிய இதுவுமே ஒரு பொட்டன்ஷியல் கிரவுண்டு. இப்போ மசூத் அசார் ரிலீஸ் பண்ண ஒரு ஆடியோவில் அக்டோபர் 25 அது ஓப்பன் சோர்ஸ் மூலியமாக நம்ம டீம் எடுத்தாங்க. ஃபஸ்ட்டு 21 மினிட் ஆடியோ ரெக்கார்டிங்கில் பார்த்தீங்கன்னா 3 வகையான இன்டாக்ட்ரினேஷன், 3 வகையான பயிற்சி. ஃபஸ்ட்டு தௌரா இ தஷ்கியா. தௌரா இ தஷ்கியா அப்படின்னா இது ஒரு பியூரிஃபிகேஷன் கோர்ஸ். உங்களை வந்து நாங்கள் பியூரிஃபை பண்ணுறோம், சுத்தமாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்க அப்படின்னா தௌரா இ தரிபைத் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது ஆண்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய பயிற்சிக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடியது ஒரு 15 நாள். இதில் ஜிகாதை ஜஸ்டிஃபை பண்ணக்கூடியது. நம்ம ஏன் ஜிகாத் செய்யணும், ஜிகாத் ரொம்ப நல்லது, ஜிகாத் நியாயமானது அப்படின்னு சொல்லி இதை ஜஸ்டிஃபை பண்ணக்கூடியது. இதில் உடைய மசூத் அசாருடைய கிளைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த பெண் இந்த கோர்ஸை படித்து முடிக்கிறாங்களோ, இந்த கோர்ஸை வந்து இது பண்ணுறாங்களோ, நேரடியாக சொர்க்கத்துக்கு போவாங்க. அவங்க கல்லறைக்கு போன பிறகு நேரடியாக சொர்க்கத்துக்கு டிக்கெட்டு. இந்த முட்டாள்களுக்கு, காட்டு மிராண்டிகளுக்கு இத்தனை வருட காலமாயும் இந்த மாதிரியான ஒரு சித்தாந்தத்தில் இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்கன்றதுக்கான இன்னொரு எக்ஸாம்பிள் இது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் லெவல் ஆஃப் கோர்ஸ் வந்து தௌரா ஹயத் உல் நிஷா. தௌரா ஹயத் உல் நிஷா அப்படின்னா advanced purification, jurisprudence for women. இந்த இடத்துல இருக்கவங்களுக்கு எப்படி ஜிஹாத் செய்யணும். ஃபர்ஸ்ட் வந்து லெவல் ஜிஹாத் செய்யறது தப்பு கிடையாது, நியாயமானது. ஜிஹாத் நீங்கள் செஞ்சக்கூடிய இந்த கோர்ஸை படிச்சீங்கன்னா நீங்கள் சொர்க்கத்துக்கு போவீங்க உங்கள் கல்லறையில் உறங்கின பிறகு. அடுத்தது எடுத்தீங்க அப்படின்னா ஜிஹாத் எப்படி செய்யணும் அப்படின்னு கற்றுக் கொடுக்கறது, ஆப்ரேஷனல் ரோல் என்ன, என்ன நீங்கள் பண்ணணும், அதுக்கு உண்டான ஜஸ்டிஃபிகேஷன். அதன் பிறகு பெண்களை ஆண்களுக்கு சமமாக ஒரு வெயிட்டேஜ் கொடுத்துட்டு இவங்களை வந்து உள்ளே கொண்டு வருது. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா ஷோபா இ தாவத் அப்படின்றது. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வகையாக மோட்டிவேஷன் பண்ணுறது. இப்போ ஜிகாதிகளாக மாறிட்டாங்க, இந்த மாதிரியான பயங்கரவாத செயல்களை செய்கிறதுக்கான அந்த எனர்ஜியும் கிடச்சிருச்சு, அதுக்கு உண்டான ஃபோக்கஸும் கிடச்சிருச்சு, அவங்க மனசில் எந்த ஈரமும் இல்லை. ஸோ இந்த இடத்துல இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஷ்மீரில் பல பயங்கரவாதிகள் இருப்பாங்க, இந்திய இராணுவத்தால் கொல்லப்பட்டிருப்பாங்க. அவங்க குடும்பத்திலேருந்து ஒரு 4-5 பெண்களை எடுத்து அவங்கள ஒரு மாட்டியராக காமிச்சு, பெரிய ஒரு தியாகிகளாக காமிச்சு அவங்கள உள்ளே கொண்டு வர்றது. கொண்டு வந்துட்டு ஒரு கிளியர் கட்டான கிரவுண்ட் ஃபோர்ஸ் ஜிகாதிகளை வந்து பயங்கரவாதிகளை உருவாக்குறது. இப்போ ஆன்லைன் ராட்டிஃபிகேஷன் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு 5 நாள் ட்ரைனிங் நடக்குது ஆன்லைனில், வாட்ஸ்அப்பில், சோஷியல் மீடியாவில், என்கிரிப்டட் மெசேஜிங் ஆப்ஸில் இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஜம்மு காஷ்மீர், உத்தரப்பிரதேஷ் 2 இடத்துல இவங்க ரெக்ரூட்மெண்ட் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்குது அப்படின்றத பார்க்குறாங்க. அதே மாதிரி அன்கன்ஃபர்ம்டாக வரக்கூடிய ஓப்பன் சோர்ஸ் நியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5000 பேர் வரைக்கும் இந்த இடத்துல அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க சேர்ந்தது பயங்கரவாதிகளாக மாறிட்டாங்களான்றதை உளவுத்துறை தான் சொல்லணும். பட் இவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்காங்க அப்படின்றது தெரியுது. இப்போது இந்த சேரக்கூடிய பெண்கள்கிட்ட இருந்து $2, அதாவது 500 ரூபா பாகிஸ்தான் ரூபாயை வாங்குறது, ஆன்லைன் ஃபார்ம் கொடுக்கறது. அது பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒரு விர்ச்சுவல் பஜாரே கிரியேட் பண்ணுறாங்க. இப்போது டாக்டிக்கல் இம்ப்ளிகேஷன் என்ன, ஏன் பெண்கள் அப்படின்ற போது ஒன்று மேல் ஷார்டேஜ் இருக்குது, அது ஒன்று இருக்குது, வேலை இருக்குது. பட் இதில் உள்ள பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷாப்பிங் மால்லையோ இல்லை ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லையோ பொதுமக்கள் கூடக்கூடிய இடத்துல பெண்களுக்கான சோதனை அப்படின்றது கம்மியாக தான் இருக்கும். ஆண்களை டச் பண்ணி ஃபிசிக்கலாக சோதிப்பாங்க. இப்போ நீங்கள் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனோ இல்லை கோயம்புத்தூர் போனீங்கன்னா முக்கியமான நாட்களில் சோதனை செஞ்சு போவாங்க. பெண்களுக்கு அந்த சோதனை அப்படின்றது கம்மியாக இருக்கும். ஸோ ஈஸிலி இவங்களால் இந்த மாதிரி சம்பவங்களை செய்கிறதுக்கு ஆக்சஸ் கிடச்சிரும். ரெண்டாவது எடுத்தீங்க அப்படின்னா பெண் காவலர்களே இருந்தாலுமே எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பெண் காவலர்கள் நிறுத்தி நீங்கள் செக் பண்ண முடியாது. ஒரு சென்சிட்டிவான விஷயம் பெண் அப்படின்றது. ஸோ அந்த இடத்துல இவங்களுக்கு ஒரு கிளியர் கட்டான ஒரு அட்வான்டேஜ் வந்து கிடைக்குது. ஷாப்பிங் மால்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் செக் பண்ணுவாங்க. மேபி பெண்களோட லேடிஸ் பேக் மட்டும் தான் செக் பண்ணுவாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பெண்களால் ஒரு தனியாக ஒரு வீடு இருக்காங்கன்னா பெரிய லெவலில் சந்தேகம் இருக்காது. ஆண்கள் இருக்காங்க, 4 பேர் ரூம் எடுத்து தங்கியிருக்காங்கன்னா ஒரு எல்லாருமே கொஞ்சம் டவுட்டாக பார்ப்பாங்க. ஸோ இவங்களால் ஃபுட் ப்ரொடியூஸ் பண்ண முடியும், ப்ரொவைட் பண்ண முடியும், அகாமடேஷன் ப்ரொவைட் பண்ண முடியும். அந்த இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் காவல்துறையோட ரேடாரில் வராமல் தங்களுடைய லெவலை கீழே வச்சுக்க முடியும். ஸோ இந்த இடத்துல இவங்களுக்கு கிராஸ் பார்டர் சப்போர்ட், ஒருவேளை இவங்க எல்லை தாண்டி வராங்க அப்படின்ற போதும், இப்போ இவங்களை வந்து எல்லை தாண்டி வரன்ற போது வேலி தாண்டி வர்றது கிடையாது, வேறு சில ரூட்டில் நேபாள் வழியாக இவங்க வராங்க அப்படின்ற போது இவங்களை கொஞ்சம் ஈஸியாக மெர்ச் பண்ண முடியும். அதே மாதிரி அட்லீஸ்ட் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் இவங்களை ஈஸியாக, ஏன்னா அந்த முகசாயல் எல்லாமே இருக்கும், கொஞ்சம் உருது கலந்து பேசுவாங்க, அதை லிமிட் பண்ணிட்டாங்க, லாங்குவேஜ் ட்ரைனிங் கொடுத்தாங்கன்னா கிட்டத்தட்ட இவங்க பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் மேலே தான், இந்தியர்கள் மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல இந்தியாவுக்கு ஒரு புது விதமான ஒரு பாதுகாப்பு அச்சுறுத்தல் அப்படின்றது தெளிவாகவே வந்திருக்கு. நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது இந்த இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். காவல்துறையில் இருக்கக்கூடிய என்னுடைய பல நண்பர்களுக்கும் நான் இதை வந்து ஒரு பிரதர்லி ரெக்வஸ்ட்டாக சொல்கிறேன். நிறைய சேஞ்ச் ஆயிருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கிற ரிப்போர்ட்டை நான் கண்டிப்பாக பார்ப்போம். பட் நிச்சயமாக இப்போது இந்த இடத்துல பெண்களையும் ஒரு செக்யூரிட்டி ஆங்கிளில் பார்க்க வேண்டிய சூழ்நிலை அப்படின்றது இப்போ வந்திருக்கு. அதே மாதிரி இவங்களோட ஃபண்ட் ரைசிங், இவங்களோட ஃபண்ட் மொபிலைசேஷனை கண்டிப்பாக இந்தியா மானிட்டர் பண்ணும். இன்னும் டஃப்பான பேங்கிங் சிஸ்டம் நமக்கு வேணும். சோஷியல் மீடியா ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கும் பதிவுகள் கடுமையாக, அதாவது நீங்கள் அது ஒன்றும் பெருசாக நம்ம போகிறது இது பண்ண போகிறது கிடையாது. பட் நீங்கள் நம்மளுடைய இதில் ஃபேஸ்புக்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு திட்டி அது மாதிரிலாம் ஒரு மெசேஜஸ்லாம் எக்ஸ்ட்ரீம் ரேடிகலைஸ் பீப்புள் மெசேஜஸ் பண்ணுவாங்க. அதை பற்றி கவலை கிடையாது. பட் நம்ம மானிட்டர் பண்ண வேண்டிய இருக்குது. ஏன்னா நீங்கள் போட்டுட்டு நீங்கள் தப்பிச்சிட முடியுன்ற அந்த தைரியம் இருக்குது. அந்த தைரியம் அப்படின்றது உடையணும். பங்களாதேஷோடைய இருக்கக்கூடிய நட்புல நமக்கு இன்னைக்கு ஒரு சோதனை காலம் இருந்தாலும் ஏபிடின்னு சொல்லக்கூடிய அன்சருல்லா பங்களா டீம் மற்றும் இன்னும் சில அமைப்புகள் இருக்கு இந்தியாவுக்கு எதிராக. இந்த ஹெச்யூடி போன்ற ஹர்கத்துல் இது போன்ற அமைப்புகள் இவங்களை கட்டுக்குள்ள வைக்கணும் அப்படின்னா இவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அமைப்புகளை இந்தியா பயன்படுத்தணும். பாகிஸ்தான் தொடர்ந்து சொல்றது துரந்தர் ஸ்டோரியை தான். இந்தியா இங்க இருக்கக்கூடிய ஆட்களுக்கு எதிராக பயன்படுத்தி எங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளை கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஆப்ரேஷன்ஸ் நிச்சயமா இந்தியா பங்களாதேஷ்ல செஞ்சு ஆகணும். ஏன்னா நாளைக்கு இந்த மூடர்கள் பண்ணக்கூடிய வேலையினால பல சமூகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று வெறுத்துக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது வந்துடும். அந்த சூழ்நிலைக்கு போகக்கூடாது அப்படின்னா நாம் இந்த இடத்துல கட்டாயம் கட்டுப்படுத்தி ஆகணும். இன்னொரு மிக முக்கியமான டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய லஷ்கர் இ தொய்வா போன்ற தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்புகள் இவங்க இப்போ அரசியல்வாதிகளாகவே மாறிட்டாங்க. அதாவது ஒரு ரவுடி அரசியல்வாதியாக மாறக்கூடிய கதையெல்லாம் நம்ம இந்தியாவில் பார்த்துருக்குறோம். ஆனால் இந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா பயங்கரவாதிகளை அரசியல்வாதிகளாக, முழு நேர அரசியல்வாதிகளாக மாற்றி வெள்ளை சொக்காயை போட்டுக்கிட்டு இவங்க தங்களை வந்து பியூரிஃபை பண்ணக்கூடிய நிகழ்வு அப்படின்றது நடக்குது. ஏன்னா பாகிஸ்தானுடைய இராணுவத்துடைய கைப்பிள்ளையாக இருந்த TLP, Tehreek Labbaik Pakistan, இப்போ தடை செய்யப்பட்ட அரசியல் கட்சி, தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பாக மாறிடுச்சு. ஆனால் ஒரு பயங்கரவாத அமைப்பு பார்த்தீங்கன்னா இப்போ அரசியல் கட்சியாக மாறிட்டு இருக்கு. இதுதான் பாகிஸ்தானுடைய ரியாலிட்டி. இந்த இடத்துல நம்ம தொடர்ந்து ஏன் பாகிஸ்தான் பற்றி பேசணும், இந்த செக்யூரிட்டி த்ரெட் எல்லாமே யாராவது ரெட் ஃபோர்ட் தாக்குதல் பற்றி நம்ம யோசிச்சிருப்போமா? கண்டிப்பாக கிடையாது. பட் இது எல்லாமே நமக்கு சுற்றி இருக்கக்கூடிய அச்சுறுத்தல்கள். நிச்சயமாக நம்ம எல்லாருக்குமே இதை பற்றி தெரியணும். உங்களுடைய கருத்துக்களை நின்ற கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.